Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
ஒரு முறை கிருஷ்ணரும் அர்ஜுனனும் நடந்து போயின்னு இருந்தா. அப்போ ஒரு பரம ஏழை வாக்கிட்ட வந்து, நான் ரொம்ப ஏழ்மையில இருக்கேன், என்னால சம்பாதிக்க முடியல, எனக்கு ஏதாவது யாசகம் கொடுங்கன்னு கேட்கிறார். அவர் சொல்றதை கேட்டதும் அர்ஜுனருக்கு ரொம்ப பாவமா இருந்தது. இவருக்கு நாம ஏதாவது உதவி செய்யணும்னு நினைச்சு பொற்காசுகள் நிறைஞ்ச ஒரு பைய கொடுத்து, இதை வச்சுக்கோங்க, உங்க வறுமை போய் சந்தோஷமா இருங்கன்னு சொல்றார். அப்பாடா, இன்னியோட நம்ம குடும்பத்தை பிடிச்ச கஷ்டம் எல்லாம் போயிடுத்துன்னு சந்தோஷமா அதை வாங்கிண்டு அந்த யாசகர் நடந்து போயின்னு இருக்கார். போற வழியில அவரோட கெட்ட நேரம் இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஒரு வழிப்பறி கொள்ளைக்காரன் அவர்கிட்ட இருந்த பொற்காசுகளை எல்லாம் அபகரிச்சுண்டு ஓடி போயிடுறான். இவருக்கு ரொம்ப வருத்தமாயிடுறது. மறுநாள் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் நடந்து வரா. அவ கிட்ட இந்த ஏழை பொற்காசுகள் எல்லாத்தையும் திருடன் திருடிண்டு போயிட்டான்னு சொல்லி வருத்தத்தோட அழற. அதை கேட்ட அர்ஜுனனுக்கு ரொம்ப வருத்தமாயிடுறது. உண்மையாவே ஒரு பரம ஏழை, அவருக்கு தானமா கொடுத்ததை ஒருத்தன் புடுங்கிட்டு போயிட்டானேன்னு வருத்தப்பட்டார். அதுக்கப்புறம் சரி போனா போட்டு விடுங்க, இப்போ நான் உங்களுக்கு ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு மணியை கொடுக்குறேன், அதை வச்சு உங்க கஷ்டத்தை எல்லாம் போக்கிக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறார். அந்த ஏழை இந்த முறை அந்த மணி மாலையை பத்திரமா வீட்டுக்கு எடுத்துட்டு போனார். இது இருக்கிற விஷயம் மனைவிக்கு கூட தெரியக்கூடாதுன்னு அதை ஒரு பழைய மண்பானையில போட்டு யாருக்குமே தெரியாம பரணையில ஒளிச்சு வச்சிடுறார். மறுநாள் காத்தால தூங்கி எழுந்ததும் பார்த்தா அந்த பானைய அந்த இடத்துல காணும். அவரோட மனைவி அது உள்ள இருக்கிற மாலையை பத்தி தெரியாததுனால அந்த பானையை தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்காக ஆத்துக்கு கொண்டு போனா. அந்த மாலை ஆத்தோட அடிச்சுட்டு போயிடுது. அந்த யாசகருக்கு ரொம்ப துக்கமாயிடுது. ரெண்டு முறை நமக்கு உதவி கிடைச்சது, ஆனா அதை அனுபவிக்கிற பிராப்தி நமக்கு இல்லையே அப்படின்னு மனசுக்குள்ள அழுதுட்டு இருந்தார். இதையே நினைச்சுட்டு அவர் தெருவுல நடந்து வரார். அப்போ மறுபடியும் கிருஷ்ணனையும் அர்ஜுனனையும் பார்க்கிறார். ஆனா அவளை பார்க்க தைரியம் இல்லாம ஒளிஞ்சுக்கிறார். அர்ஜுனனே அவரை கூப்பிட்டு என்ன நடந்ததுன்னு கேட்கிறார். வேற வழி இல்லாம நடந்த எல்லாத்தையும் அர்ஜுனன் கிட்ட சொல்றார். இப்போ அர்ஜுனன் கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறார், என்ன உதவி செஞ்சாலும் அவருக்கு அது உபயோகப்படலையே, அவரோட ஏழ்மையை போக்க நீயே ஒரு வழி சொல்லு அப்படின்னு கேட்கிறார்.
கிருஷ்ணர் அந்த யாசகருக்கு ஒரே ஒரு காசை கொடுக்க சொல்றார். அந்த யாசகர் ஒன்னும் சொல்லாம அதை வாங்கிட்டு போறார். கிருஷ்ணரும் அர்ஜுனனும் என்ன நடக்கிறதுன்னு பாக்கிறதுக்காக அந்த யாசகருக்கு தெரியாம அவர் பின்னாடி நடந்து போறார். அந்த யாசகர் திரும்பி போற வழியில ஒரு ஆள் ஒரு மீனை பிடிச்சி வச்சுட்டு இருக்கிறத பாக்குறார். அந்த மீன் உயிருக்கு போராடின்னு இருந்தது. எப்படியும் நம்ம கிட்ட இருக்கிற காசு நம்ம பசியை போக்குற அளவுக்கு போதுமானதா இல்லை, அதனால அந்த காசு கொடுத்து அந்த மீனை வாங்கிடலாம்னு நினைச்சு அந்த மீனை வாங்கி அதை பாத்திரத்துல தண்ணி விட்டு அந்த மீனை போடுறார். அந்த மீனை உத்து பார்க்கிறார். அது எதையோ கக்கறதுக்கு முயற்சி பண்றது. அது என்னன்னு பார்த்தா அது அவர் பானையில வச்சிருந்த விலை மதிப்பில்லாத மாலை. ஆத்துல தண்ணி எடுக்கிறச்சே அந்த மாலைய அந்த மீன் முழுங்கி இருக்கு. அவர் அதை பார்த்து அகப்பட்டெடுத்து அகப்பட்டெடுத்துன்னு சந்தோஷமா கத்துறார். அந்த சமயம் பார்த்து அவர்கிட்ட இருந்து பொற்காசுகளை திருடின திருட அந்த பக்கம் வரான். பயந்து போய் அவன் திருடின பொற்காசுகளை எல்லாம் அந்த யாசகர்கிட்ட கொடுத்துடுறான். இப்போ அந்த யாசகருக்கு விலை மதிப்பில்லாத அந்த மாலையும் கிடைச்சுடுத்து, பொற்காசுகளும் கிடைச்சுடுத்து. அதோட ஏழ்மை போய் பணக்காரனாவும் ஆயிட்டார். இதை பார்த்துட்டு இருந்த அர்ஜுனன், நான் விலை மதிப்பில்லாத பொருட்களை கொடுத்தப்போ எல்லாம் அவனோட ஏழ்மை போகல, ஆனா இந்த ஒத்த காசு அவன் இழந்த எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துடுத்து, அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லு கிருஷ்ணா அப்படின்னு கேட்டான். நீ ரெண்டு முறை உதவி செஞ்சப்போ அவன் சுயநலமா யோசிச்சான். நான் நன்னா இருக்கணும், என் குடும்பம் நன்னா இருக்கணும், அவ்வளவுதான் அவன் யோசிச்சான். அது மட்டும் இல்லாம அவனோட பல ஜென்ம கர்மா அவனை சூழ்ந்துண்டு அவனை ஏழையாவே வச்சிருந்தது. எந்த நிமிஷம் அவன் சுயநலத்தை விட்டு ஒரு உயிரை காப்பாத்துறதுக்காக தன்னோட காசை செலவழிச்சானோ அந்த நிமிஷமே அவனோட கர்மாவும் போச்சு, அவனோட ஏழ்மையும் விலகிடுத்து.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
பள்ளுயிர் சாபம் நலியும் நரகமும் நைந்த நமனுக்கு யாதொன்றும் இல்லை. கலியும் கெடும் கண்டுகொள்மீன். எப்ப களி கெடும்னா கடவுள் வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலிய புகுந்து இசை பாடி ஆடி உய்பர கண்டோம். இன்னைக்கு வந்து இசை பாடி ஆடுறதை எங்க பாக்குறீங்க நீங்க? ஹரே கிருஷ்ணா இயக்கத்துல பாக்குறீங்க, சரியா? எனக்கு வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் டைம் உங்களை எல்லாரும் பார்க்குறேன். இன்னைக்கு வந்து தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு பெருமை அடைகிறோம். இன்னைக்கு வந்து ரொம்ப அற்புதமாக கீர்த்தன் பண்ணாங்க. ஆக்சுவலி எல்லாருமே ஆக்சுவலி பதினெட்டு பேர் சேர்ந்து கர்த்தால் வாசிச்சு அற்புதமாக ஹரிநாமம் பாடி, இது வந்து இன்னும் அதிகமாக இது மாதிரி லட்சக்கணக்கான பேர் சேர்ந்து ஹரிநாமம் பாடும்போது நம்மளுடைய சென்னைக்கு வந்து மோட்சணம் கிடைச்சிடும். ஹரே கிருஷ்ணா.
தேச தேச மகாராஜனுக்கு திருமுடி அபிஷேகம் செய்ய ராஜராஜர் எல்லோரும் முறை முறையா எடுத்தனர் வைபோகம். சோதிமணி நெடுவீதியில் மகர் தோரணம் தூக்கினார். மீதினிலே பிசகாமல் நாளிரு மேரு உண்டாக்கினார். முத்து கூடை பவள சித்திர கூடை முறை முறையாய் நிறைத்தார். அப்புறம் சுற்றுக்கு வானவர்கள் உள்ள மலர்கள் விரித்தனர். தேச தேச மகாராஜனுக்கு திருமுடி அபிஷேகம் செய்ய ராஜராஜர் எல்லோரும் முறை முறையா எடுத்தனர் வைபோகம். குலப்பதுமை இந்திரஜாலம் பதுமை கட்டி கூத்தரி கமுகு நட்டார். சுற்றிலும் மேலுக்கும் கீழுக்கும் கோல கண்ணாடிகள் விதவிதமாக இட்டார். சூடக வாழ்வளை கோதையர் கீதங்கள் சோபனமுடன் அமைத்தார்.
யாருக்கு பட்டாபிஷேகம்? ராமருக்கு அபிஷேகம். சீதையை வந்து சந்திரன் கொண்டாடுறார். ஏன்னா சந்திர வம்சத்துல வந்தவங்கன்னு சொல்லி. ராமர் வந்து சூரிய வம்சத்துல வந்தவர், கிருஷ்ணரும் சந்திர வம்சத்துல தான் வந்தவர். ஆக்சுவலி எல்லா வம்சத்தருக்கும் சிறப்பு செய்வதற்காக பகவான் பலவேறு அம்சம் வம்சங்கள்ல வந்து அவதரிக்கிறார். ம்? ரகு வம்சம்னு சொல்றோம் இல்லையா? சூரிய வம்சம்னு சொல்றோம், ரகு வம்சம்னு சொல்றோம். யாருக்கு? எப்பவுமே இந்த பின்னாடி போட்டோ எடுக்கும் பொழுது பின்னாடி பிரபுபாதரையோ கௌரணித்தையோ மறைக்கக்கூடாது, சரியா? ரொம்ப நன்றி. இந்த ப்ரோக்ராம் வந்து கடைசி முடிக்கும் போது ஹரே கிருஷ்ணா சொல்லி நெத்தியடியாக முடிச்சுட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மக்களுக்கு வந்து மற்ற பாடல்கள் புரியுதோ புரியலையோ, ஒரு மாசை மட்டும் எல்லாருக்கும் புரியும் சொல்லலாம். ஆனால் ஹரே கிருஷ்ணா மந்திரம் தமிழ்ல மட்டும்தான் சொல்ல முடியும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே. இதுல நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, ஹரே கிருஷ்ண மந்திரம் எல்லாருக்கும் புரியக்கூடிய மந்திரம், அற்புதமான மந்திரம். நம்ம எதை முடிக்கணும்னாலும் ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்லி முடிச்சோம்னா அது பூர்ணமாயிடும். வாழ்த்துக்கள். ஹரே கிருஷ்ணா.
இருந்திருக்க முடியாது. இவருக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம்னு உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அதாவது கொரோனா ஆரம்பித்த சமயத்தில் நான் வந்து வழக்கம் போல் பெங்களூரில் இருந்தேன். அப்போது ஒரு அறநூறு கான்டாக்ட் என் கையில் கொடுத்து இப்படி இன்டர்நெட்டில் கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், கிளாஸெல்லாம் நான் கொடுத்ததே கிடையாது இஸ்கானில். நான் இஸ்கானில் அட்மினிஸ்ட்ரேஷனில் மட்டும்தான் இருந்தேன். நாங்கள் எல்லோரும் ஒன்றா ஜிபிசி காலேஜில் படிச்சுட்டு இருந்தோம், ஒரே பேட்ச்சு. கான்டாக்ட் கொடுத்து தமிழ்காரங்க இருக்கிறாங்க, நாளைக்கு காலையில் கிளாஸ் ஆரம்பிக்குது, எனக்கு வேறு ஆளே கிடையாது, நீங்கள் எடுத்தே ஆகணும், வேறு இல்லவே இல்லைன்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணதுனால ஃபஸ்ட்டு தமிழ் கீதா கிளாஸ் ஆரம்பிச்சது பிரபு கொடுத்த பொண்ணு. அதில் வந்த முப்பது பேர் தான் அதுக்கடுத்த கிளாஸ்க்கு அறுபது பேர் கூட்டு வந்து உங்களை எல்லாம் இங்கே கூட்டு வந்து. அவர் அன்னைக்கு என்ன கிளாஸ் எடுக்க சொல்லலை அப்படின்னா நீங்கள் யாரும் இங்கே இருந்திருக்க மாட்டீங்க. அது ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி என்னை எடுக்க சொன்னார். நாமனிஷா பிரபுன்னு பேர், ஐஐடி கரக்பூர், பேங் மங்களூரில் இஸ்கான் நடத்திட்டு இருக்கிறாரு. நீங்கள் எல்லோரும் பெங்களூரில் கோர்ஸ் அட்டன் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி ஃபார்ச்சுனேட்டாக பக்கத்தில் வந்ததுனால நமக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நமக்கு வந்திருக்காரு. என்ன சொல்கிறாங்க கேளு.
தானாக பெற்றெடுத்த தாயை கொலை செய்தாயே தகுமோ பரசுராமா. தானாக பெற்றெடுத்த தாயை கொலை செய்தாயே தகுமோ பரசுராமா.
தர்மமாய் பெற்ற தகப்பன் செய்தேன் தாய் கொலையோ ரகுராமா. தர்மமாய் பெற்ற தகப்பன் செய்தேன் தாய் கொலையோ ரகுராமா.
குருவார்த்தை தடுக்காமல் நானும் செய்தேன் பெண் கொலையோ பரசுராமா. குருவார்த்தை தடுக்காமல் நானும் செய்தேன் பெண் கொலையோ பரசுராமா.
சொத்தை நீ ஒழித்த தெய்வத்தை எண்ணி துள்ளாதே ரகுராமா. சொத்தை நீ ஒழித்த தெய்வத்தை எண்ணி துள்ளாதே ரகுராமா.
தை தை.
वेदान्तस्वामिनिति नामिने नमस्ते सारस्वते गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे।
ஹரிநாமத்தையும் கர்த்தாலையும் பயன்படுத்தி நம்மளை வேற உலகத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறாரு மேடம். ரொம்ப சந்தோஷம். Thank you.
Gaura Premanande.
ஹரே கிருஷ்ணா. கீர்த்தனை அற்புதமா இருந்தது, உற்சாகமா இருந்தது, சந்தோஷமா இருந்தது. ஆக்சுவலி ஹரிநாமம் சொன்னா சந்தோஷமா கிடைக்கும்னு சொல்லி பிரபுபாத சொல்லியிருக்காரு. இங்க நம்ம கண்ணெதிரில் பார்க்குறோம். சாண்ட் ஹரே கிருஷ்ணா பி ஹாப்பின்னு சொல்லி கர்த்தால் அற்புதமா வாசிச்சீங்க. முக்கியமா சிங்கிள் பீட்லேயே வாசிக்கிறது வந்து தவ திரு ஜெயபதாக சுவாமி குரு மகாராஜோட ஸ்டைல். பிரபுபாதர் வந்து ட்ரிபிள் பீட் வாசிப்பாரு. அதே மாதிரி குரு மகாராஜ் வந்து சிங்கிள் பீட்லேயே ஃபுல் எல்லா கொடுக்காதது பிடிக்காம போயிடும். நம்ம வந்து அதை விட வேண்டாம், அது நம்மளை விட்டு ஓடி போயிடும். கவலையப்படாதீங்க. இன்னைக்கு இருந்து உங்களுக்கு வந்து chance daily extra new new varieties இப்போ தான் யூடியூப்ல நிறைய கற்றுக் கொடுக்குறாங்க. முக்கியமாக வந்து கிருஷ்ண பக்தர்கள் கற்றுக் கொடுக்குறத கற்றுக்கிட்டு விதவிதமாக சமைங்க, விதவிதமாக ஆஃபர் பண்ணுங்க. முக்கியமாக உடம்புக்கு ஒத்துக்கிறத மட்டும் சாப்பிடுங்க. ஹரே கிருஷ்ணா.
Hare Krishna, Hare Krishna.